Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். என்னடா நம்ம மல்லி மாசா கிளாஸாக இப்படி பர்ஃபார்ம் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி தாங்க போயிட்டு இருக்கு. அப்படி என்னடா நம்ம மல்லி மாசா பண்ணிட்டாங்கன்னு கேட்குறீங்களா? ஆமாம் சொல்கிறேன், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா, அவங்க மல்லி நேராக போயிட்டு ஒரு டாக்டர்கிட்ட கேட்குறாங்க, இப்படி தான் ரேணுகான்னு எங்கள் வீட்டுக்காரோட மொத மனைவி இறந்துட்டாங்கன்னு நினச்சோம், அவங்க வந்து இப்போ திரும்ப வந்திருக்காங்க, அவங்க வந்து மனநலம் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஆனால் அதில் எனக்கு ஒரு சந்தேகம், ஒரு பிரச்சனை இருக்குது சார், அதுக்கு நீங்கள் தான் ஒரு வழி சொல்லணும் அப்படின்னு சொல்லி கேட்க, ஏமா என்னாச்சுன்னு கேட்க, இந்த மாதிரி தான் எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. அப்போ அந்த டாக்டரே சொல்லியிருப்பாரு, எனக்கு அந்த டாக்டர் மேலேயும் சந்தேகமாக இருக்குது, இவங்க மேலேயும் சந்தேகமாக இருக்குது சார், இதுக்கு எதனா ஒரு வழி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கப்புறம் தாங்க மற்ற விஷயம்லாம் நடக்குது. உடனே அந்த டாக்டர், ஓ அப்படியாம்மா, நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேப்லெட் எழுதி கொடுக்குறாங்க. என்னடா கேட்குறீங்களா? சிப்ரோடெக் ஃபைவ் ஆமாங்க அப்படின்னு ஒரு டேப்லெட் எழுதி கொடுக்குறாங்க. அந்த டேப்லெட் எதுக்காக அப்படின்னு கேட்குறீங்களா? அந்த சிப்ரோடெக் ஃபைவை வந்து சாப்பிட்டா பைத்தியமாக நடிக்கிற யாராக இருந்தாலும் பைத்தியம் மாதிரி அதுக்கப்புறம் பிஹேவ் பண்ண மாட்டாங்க. பைத்தியம் மாதிரி பேசவோ நடிக்கவோ முடியாது. அவங்க உண்மையான குணம் தெளிவாக இருக்காங்களா, அப்போ தெளிவாக தான் பேச ஆரம்பிப்பாங்க. அவங்களாம் நினைச்சாலும் நடிக்க முடியாதுங்க. அப்படி ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுவாங்க. அதனால் எப்படியாவது இந்த சிப்ரோடெக் பையை நம்ம மல்லி கொண்டு போயிட்டு இவங்க வாயில தெளிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. யார் வாயிலன்னு கேட்குறீங்களா? நம்மளோட ரேணுகா, போலி ரேணுகா இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வாயில, சுடர்வெளியோட வாயில எப்படியா போட்டால் போதும், மற்றதெல்லாம் பார்த்துப்பா, அவளே எல்லாத்தையும் உளறிடுவா, நம்ம எல்லா மேட்டையும் கண்டுபிடிச்சிட்டு தக்காளி தூக்கி போட்டு துவைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறாங்க. இதுக்கப்புறம் என்னடா நடக்க போகுது அப்படின்னு கேட்குறீங்களா? என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட இவர் இருக்கார் பார்த்தீங்களா, யாரான்னு கேட்குறீங்க, யாரா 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 அப்படின்னு கேட்குறீங்களா? அவர் தாங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா கதிரேசன். அவர் வந்து அவரோட டெண்டர் வந்து கோட் பண்ணுறதுக்காக என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம ரெண்டு வருஷத்துக்கு மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கான்ட்ராக்ட் எடுத்தோம் பார்த்தியா, சேம் அதில் என்ன இருக்கோ அது பார்த்து இப்போ இருக்கிற சுச்சுவேஷன் சூழ்நிலை இந்த காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி லைட்டாக மாற்றி அதை ஒரு கோட்டு ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வா நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதெல்லாம் சுடர் வந்து ஒட்டு கேட்டு அவனோட அவளோட கையால் இருக்கான் பார்த்தீங்களா, அந்த எருமைக்கு கால் பண்ணி சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இப்படி தான் சுடர்வெளி இந்த மாதிரிலாம் நடக்குது, என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் அப்படின்ற மாதிரி அவன் கேட்க, அதுக்கு இவங்க சொல்கிறாங்க, ஓ அப்படிங்களா, அப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் என்ன பண்ணுறேன் எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு கொடுத்துட்றேன், நீங்கள் போயிட்டு இதெல்லாம் நோட் பண்ணி பண்ணிக்கங்கன்னு சொல்ல, சரி ஓகே அவன் மேனேஜர் தானே வருவான், நான் அவனை தூக்கி போட்டு துவைச்சு அது எல்லா மேட்ரையும் வாங்கி ஃபைல் டாக்குமெண்ட் எல்லாத்தையும் வாங்கி நான் எப்படியாவது முடிச்சிடுறேன்னு சொல்லிட்டு அவன் சொல்ல, இதை கேட்டேன் சொல்கிறோம், ஐயோ இல்லை வரப்போகிறது அவ இல்லை பொண்ணு, என்னடா பொண்ணா அவள் வாயில வருஷா வாய பெருசாக புண்ணுடா அப்படின்ற மாதிரி டைலாக்கெல்லாம் அடிச்சு சும்மா துவைச்சு தள்ளுறான். ஆனால் என்ன டைலாக் விட்டு ஒரு பிரயோஜனம் இல்லைங்க. காரணம் என்னென்னா, நம்ம கதிரேசனும் முட்டாள் இல்லைங்க எல்லா விஷயத்தையும் இப்படி பண்ணுறதுக்கு, ஓகேங்களா. அதே மாதிரி சுடரால் எல்லாத்தையும் காப்பி பண்ண முடியாது. Kathiresan option A, option B, option C வைக்கிறதுக்கு முட்டாள் இல்லைங்க. நம்ம கதிரேசன் ஆப்ஷன் ஜட்டுன்னு ஒன்று வச்சிருக்காரு. ஆமாங்க, ஜட்டுனா ஜிங் ஜங் ஜக்கு அப்படின்னு ஒரு ஆப்ஷன் வச்சிருக்காரு. அது யாருக்கும் புரியாது, எப்பவும் தெரியாதுங்க. அது ஒரு புரியாத புதிர், கே இல்லாத வினாவுக்கு கிடைக்கிற கொஷின் மார்க் மாதிரி கேள்விக்குறி ஆச்சரியக்குறி எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி ஒரு புது விதமான ஒரு விஷயத்தை கொண்டு வராரு. இப்போ நான் சொன்ன வீடியோவெல்லாம் கேட்டு குழப்பத்தில் எல்லாரும் என் மேலே செம்ம கானில் இருக்கீங்கன்னு எனக்கு தெரியுது. ஆனால் என்னங்க பண்ணுறது, வாழ்க்கைன்னா அப்படி தான். அதில் நிறைய வட்டங்கள், கேள்விகள், குழப்பங்கள், பிரச்சனைகள் எல்லாம் வரும். இதெல்லாம் தாண்டி தான் மல்லி சமாளித்து சாதிக்கணும். ஸோ அதே மாதிரி தான் நீங்களும் சமாளித்து சாதிக்கணும். இதே வீடியோவை பேசி போட்டு தான் நானும் எப்படியாவது சம்பாதிக்கணும், சாதிக்கணும்னு நினைக்கிறேன். ஸோ என்ன பண்ணுறதுன்றது எனக்கே புரியாத புதிராக இருக்குது. ஏன்டா அப்படிலாம் உளறன்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, ஒரு பத்து பதினஞ்சு நாளாக ஒழுங்காக வீடியோ போடல வீடியோ போடல. ஸோ அதனால் லைட்டாக ஸ்லிப் ஆகுது, குளறுபடிகள் இந்த மாதிரி பிரச்சனைலாம் வருது. ஸோ இதுக்கப்புறம் இந்த வீடியோலேருந்து ஓரளவுக்கு நல்லா போடுவேன்னு நினைக்கிறேன். Thank you so much. Tata, see you, bye.